வணக்கம் மக்களே, நம்ம ஏஆர்ஜி அக்ரி மிஷினரியில் உங்க ஆடு மாடுகளுக்கு போடுற தீவனத்தை 1/4 இன்ச்சு சைஸ்ல இருந்து 1 இன்ச்சு சைஸ் வரைக்கும் கட் பண்ணி தர தீவனம் வெட்டும் கருவியான Horizontal chaff cutter பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த Horizontal chaff cutter நம்ம ஏஆர்ஜி அக்ரி மிஷினரி 3 மாடல்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வித் கியர், வித்தவுட் கியர், அப்புறம் கன்வேயர் டைப்லயும் கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ 3 மாடலை பத்தியும் பாத்துரலாங்க. கியர் இருக்கிற இந்த Horizontal chaff கட்டர்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஷார்ட் லாங்னு 2 கியர் வந்துருங்க. சென்டர்ல நீங்க நியூட்ரல் பண்ணிக்கலாம். ஷார்ட்ல வச்சு உங்க தீவனத்தை நீங்க கட் பண்றப்ப 1/4 இன்ச்ல இருந்து அரை இன்ச்சு சைஸ் வரைக்கும் இது கட் பண்ணி கொடுக்குங்க. இதுல நம்ம பவர்ஃபுல்லான 3 HP copper winding motor தாங்க கொடுத்துருக்கோம். 1 மணி நேரத்தில் 1000 கிலோக்கு மேலேயே நீங்க தீவனத்தை கட் பண்ணிக்கலாங்க. 2800 RPM ஸ்பீட்ல ரன் ஆகுதுங்க. அதே மாதிரி கியரை லாங்ல வச்சு கட் பண்றப்ப அரை இன்ச் சைஸ்ல இருந்து 1 இன்ச் சைஸ் வரைக்கும் உங்க தீவனத்தை கட் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கியர் மாடல்ல கிரைண்டிங் வீல் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பிளேடை வேணாலும் இதுல நீங்க ஷார்பன் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி கியர் இருக்கிற ஹரிசானல் சாஃப் கட்டருக்கும் இந்த கியர் இல்லாத ஹரிசானல் சாஃப் கட்டருக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் வீல் வராதுங்க. அதே மாதிரி கியர் வராது. மற்றபடி ஸ்பெக் எல்லாமே சேம் தாங்க. இதுலயே நம்ம 3 HP copper winding motor தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மணி நேரத்தில் இதுலயும் நீங்க 1000 கிலோக்கு மேலேயே கட் பண்ணிக்கலாம் உங்க தீவனத்தை. இப்போ நம்ம கன்வேயர் டைப் ஹரிசானல் சாஃப் கட்டரை பத்தி பார்க்கலாங்க. இந்த கன்வேயர் டைப் ஹரிசானல் சாஃப் கட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேடு வந்துருங்க. ஒரு மணி நேரத்தில் 800 கிலோல இருந்து 1000 கிலோ வரைக்கும் தீவனத்தை கட் பண்ணிக்கலாங்க. 3 HP மோட்டர்ல ரன் ஆகுது. இப்போ இந்த கன்வேயர் டைப் ஹரிசானல் சாஃப் கட்டருக்கு 5000 ரூபாய் தள்ளுபடியும், கியர் இருக்கிற மாடலுக்கும் 5000 ரூபாய் தள்ளுபடியும், கியர் இல்லாத மாடலுக்கு 4000 ரூபாய் தள்ளுபடி விலையிலையும் நம்ம ARG agri machinery இந்த ஹரிசானல் சாஃப் கட்டர்ஸை கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஹரிசானல் சாஃப் கட்டர்ஸ்க்கு EMI ஆப்ஷனும் இருக்குங்க. இதை யூஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. மேலும் நம்ம ARGயோட இந்த யூடியூப் சேனல்ல விவசாய இயந்திரங்களை பத்தி தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்குங்க. அதை பத்தின ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. உங்க ஆதரவு நம்ம ARGக்கு எப்பவுமே தேவைங்க.
Yeah.